ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சொத்தும் செல்வமும் நிலையானவை அல்ல. பதவியும் அதிகாரமும் தற்காலிகமானவை. உயிர் மூச்சு இவ்வுலகில் ஒரு மினுமினுக்கும் சுடர். இளமை என்பது மூன்று நாள் திருவிழா. இன்பமும் அதிர்ஷ்டங்களும் துன்ப மூட்டைகள். இதை அறிந்து மனிதன் தனக்கு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்நாளை இறைவனின் சேவைக்காக அர்ப்பணித்தால் அவன் உண்மையில் பாக்கியவான். உடல் என்ற கூண்டிலிருந்து உயிர் பறந்தோடும் முன்பே இறைவனின் பாதங்களில் அடைக்கலம் தேடுங்கள். அது திறந்து வைக்கப்பட்டுள்ள ஒரு கூண்டு. எந்த நேரத்திலும் பறவை வெளியே பறந்து போகக்கூடும். அதுதான் உண்மை. அறியாமையில் உழல்பவர்கள் இதை உணர்வதில்லை. அவர்கள் மகன்களாலும் பேரன்களாலும் சூழப்பட்டு தாங்கள் எவ்வளவு பணக்காரர்களாக, எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை பறைகளை அடித்து பெருமையுடன் அறிவிக்கிறார்கள். என்ன பரிதாபம்! பிறந்ததிலிருந்து மிகவும் கவனமாக பாதுகாக்கப்பட்ட உடல் எனும் கூடு இறுதியில் அழுகி கீழே சாய்ந்து விடுகிறது. மேலும் காணும் பிற பொருட்கள் அனைத்தும் என்னுடையது என்று நினைப்பவர்களை பற்றி நாம் என்ன சொல்வது? அவர்களின் நினைப்பு ஒரு பைத்தியம் பிடித்த மனதின் மாயையே. எல்லாமே அசத்தியம், எல்லாம் நிலையற்றது. அவை வெறும் ஆகாய கோட்டைகள், கனவு கட்டடங்கள். இந்த உண்மையை சிந்தித்து பாருங்கள். ஸ்ரீ ஹரியை அணுகி அவரின் மகிமையை போற்றுங்கள். அது மட்டுமே உங்களுக்கு நிரந்தர மகிழ்ச்சியை அளிக்கும். சத்தியசாயி அருளுரை, தொகுதி ஆறு, அத்தியாயம் முப்பத்தி எட்டு. இறைவனைத் தவிர எதுவும் நிரந்தரமில்லை. நம் அன்பின் மூலம் அவனை அடைந்தே ஆக வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.